ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான vaalaikaruvadufry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 2 வாழைக்கருவாடு எடுத்துக்கிட்டேன். அது ஓரம் தலை எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சுடு தண்ணியில் வச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஊறணும் சுடு தண்ணியில். அப்போ தான் ஒரு சுண்ணாம்பு மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிருக்கும். அதை அப்படியே தேய்ச்சிங்கன்னா வந்துடும். இது நல்லா எல்லா கருவாடையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு நல்ல தண்ணி விட்டு ஒரு 3 வாட்டி அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், உப்பு வேண்டாம் வேண்டாம். ஏன்னா உப்பு கருவாடில் வந்து உப்பு அதிகமாக இருக்கும் வாழைக்கருவாடெலாம். அதனால் உப்பு ஆட் பண்ண தேவையில்ல. லைட்டாக தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். வாழைக்கருவாடு தண்ணி ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா அது வந்து முள் அதிகமாக இருக்கும். தண்ணி சேர்த்து செய்யும்போது இந்த சதை தனியாக முள் தனியாக பெரட்டிடும். அதனால தான் இது மாதிரி பண்ணணும். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஜஸ்ட் இந்த பக்கம் ஒரு 5 மினிட்ஸ், அந்த பக்கம் ஒரு 5 மினிட்ஸு தண்ணியை ஊற்றாமல் அப்படியே சிம்மிலே வச்சு அழகாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இது ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.